எங்கள் வீட்டு கொல்லை எங்கள் தோட்டத்தை பார்க்க வந்திருக்கிறாங்க. மயில் மேயுது,
ஏம்மா நீ போட்டுக்க. நான் என்னைக்கு நிறையா போட்டேன். கொஞ்சம் நேரத்து ஒரு குழியை கொண்டு போட்டு உள்ளே போட்டுக்கம்மா, எல்லாத்தையுமே உள்ளே போட்டுக்க.
நிறையா மேயும் இப்போ மயில். இன்றைக்கி தான் ஒன்று தான் மேயுது.
ஆ இங்கே வேண்டா அம்மாவை கட்டு. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் விருத்தாச்சலம் மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். என்னோட தங்கச்சி ஊருக்கு, கிராமத்துக்கு. பச்சை பச்சேன்னு பசுமையாக இருக்குது. இதை பார்க்குறக்காண்டி அத்தை கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கேயே வித்தியாசம் எவ்வளோ அழகாக இருக்குது ஊர் பாருமா. அதான் மயிலை கட்டு
தம்மா மாத்திர கண்ணா வந்துருக்கு. அந்த அந்த புல்லு தெரியுதுல்ல, அதில்
ம் தென்னங்கன்று கிளம்பாமே இருக்குது.
நான் தனியாக போய்
வாங்கினதை அடகு இருந்து நீங்கள் திருப்பி கொடுத்தீங்களா?
இனி தான் ஒரு காகாணி அரை காணி
அதை வந்து நான் இந்த இதுக்கு
பங்கு வைக்கிறது அதுக்கு தானா?
ஆ அந்த பங்கு பதில்
அந்த சம்மங்கியும் அந்த நடவும் தான் சொந்த கொல்லை.
மறுபடியும் நம்மளுக்கு
சொந்த கொள்ளை.
அவன் நேற்றுக்கு அந்தாண்ட இருக்கிறது, அவன்
அங்கிட்டு போவோம் போ.
அந்தாண்ட அவனுக்கு வந்து தம்பிக்கு அந்தாண்ட ஒய்ஃபுக்கு.
பங்கு வைப்பான்.
ஏ நான் கை மட்டும் என் கையை எடுக்கிறியா என்னை?
பாலமா
நம்ம அவங்க கூப்பிட மருமகளோட அக்கா பையன், அக்கா பொண்ணு அக்கா பையன்.
மட்டும் இல்லை, அக்கா அக்கான்னு கூட கூப்பிடுறாரு.
இது எங்கள் வீட்டு பூ கொல்லை தாங்க.
ஆ
வந்தோம் கொல்லைக்கு காலையில் பார்க்கணுன்னு சொன்னாங்க.
ம்
என் மருமகளோட அக்கா அதோட கொ புள்ளிவெல்லாம் வந்திருக்குது.
அக்கா ஆ
நாங்கள் பூ எடுத்துகிட்டு இருக்கிறோம் கொல்லையை பார்த்துட்டு வரத்துக்காக.
ஆ
அரும்பு முல்லைப்பூ
இல்லை
அது திரும்பி அது வந்து அது
வந்து ஆமாம்.
அந்த இடத்துல போர் அடிக்கலாம். இது இருந்ததுன்னு வச்சுக்க, கொல்லை குடி பார்க்குற விவசாயம் பார்க்குறவங்க நம்ம போர் அடித்து.
ஆ ஆ அல்ல ஆச்சி.
இது எங்கள் ஊர் பலா மரம், காய் காய்ச்சிருக்குது. எல்லாம் பார்க்க வந்திருக்கிறாங்க.
உங்கள் ஊர்லாம் அந்த மாரி இருக்காது இல்லை? எல்லாம் வந்து
ஆ யாருக்கு மரம் மாமா?
இந்த இந்த மோட்டார் என்ன இது.
ம்
கனகாம்பர தோட்டம்.
ம் போட்டாடு. அப்படிதான் பிடுங்குவியா? ரெண்டு கையாலும் பிடுங்க. ஆ நீ எதோ பூ பூ எடுக்கிற கத்திரிக்காய் பறிக்கிறேன்னு நினச்சிப்பாங்க. வா. ஆ
ம்
அதெல்லாம் சூப்பராக பேசுவாங்க.
என்ன சொல்லணும்? கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தாலுக்கா குன்னு சின்ன கொட்டுமலை
எங்கள் ப காது குத்தி ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க.
கனகாம்பரம் காது குத்தி.
சமையல்ல இருக்க மாதிரி இது
ம்.
சொந்த ஊர், உங்கள் ஊர் அது இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது ஊரை பார்க்கவே. ரொம்ப கண்ணு பச்சை பச்சைன்னு இருக்குது. சந்தோஷமாக இருக்குது. ஊருக்கு வந்து நாலு நாள் ஆகுது, வந்ததே தெரியல. ஊரில் நல்ல சாப்பாடு, நல்ல கவனிப்பு, நல்ல மக்கள், நல்ல பேச்சு, எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறோம். பூத்தோட்டம்லாம் பார்த்து பூவெல்லாம் பறிச்சாச்சு தேவையான அளவு.